நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சற்றுமுன் 2300 ரூபாய் என்ற அறிவிப்பினை மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் 2024-25ஆம் காலாண்டின் காரிஃப் பருவத்திற்கான பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருப்பதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி அவர்கள் சற்று முன் அறிவித்துள்ளார். அதன்படி நெல் கொள்முதல் விலையை குவிண்டாலுக்கு 117 ரூபாய் உயர்த்தி 2300 ரூபாயாக மத்திய அரசு தற்பொழுது அறிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நெல், ராகி, மக்காசோளம், பருத்தி உள்ளிட்ட 14 வகை பயிர்களுக்கான கொள்முதல் விலையை உயர்த்தி மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த அறிவிப்பு விவசாயிகள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சில பயிர்களுக்கான கொள்முதல் விலையை உயர்த்தி அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் நெல், ராகி, மக்காசோளம், பருத்தி உள்ளிட்ட 14 வகை பயிர்களுக்கான கொள்முதல் விலையை உயர்த்தியிருக்காங்க. இது விவசாயிகள் மத்தியில பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.